மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைய அன்றாட உணவின் வழியாக நான்கு விஷயங்களை நம் ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஒன்று, உண்மையான செல்வம் எது? நாளை என்பது நிச்சயம் கிடையாது. தன்னை முன்னிலைப்படுத்தாதே, பிறரையும் கடவுளையும் நினைவுகூறு என்ற நான்கு வாழ்வின் விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, முதலாவதாக உண்மையான செல்வம் எது? இன்றைய நற்செய்தியிலே வரக்கூடிய அந்த கதாபாத்திரம் அறிவற்ற செல்வந்தன். அவன் அழகாக திட்டமிடுகின்றான், நல்ல விளைச்சல், அவன் மகிழ்கின்றான், அவன் உழைப்பிற்கு ஏற்ற அங்கு ஒரு விளைச்சல். ஆனால் இவ்வாறு திட்டமிட்டு உழைத்து நல்ல விளைச்சலை பெற்றுக்கொண்ட அந்த நபரை பார்த்து அறிவிலியே என்று இயேசு சாடுகின்றார். அப்படி என்றால் அவன் செய்த தவறு என்ன? அவனுக்கு உண்மையான செல்வம் எது என்று தெரியவில்லை. உண்மையான செல்வம் என்பது கடவுளோடு இணைந்த ஒரு வாழ்வு என்பதை அவன் புரிந்து கொள்ளவில்லை. பிலிப்பியருக்கு எழுதிய திருமடலிலே புனித பவுல் இவ்வாறு அழகாக சொல்லுகின்றார். உண்மையில் என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றி அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன். ஆகவே அன்புக்குரியவர்களே, ஒப்பற்ற செல்வம், உயர்வான செல்வம் இயேசு கிறிஸ்துவே. கடவுளோடு இணைந்த அந்த உறவு இருக்கின்றதே, அதுதான் உண்மையான செல்வம் என்பதை இயேசு இங்கு அழுத்தமாக கூறுகின்றார். இரண்டாவதாக, நாளை என்பது நிச்சயம் இல்லை. நாம் இன்று உயிரோடு இருக்கின்றோம், நாளைய தினம் அது நாளைக்கு வழிபிறக்கும். அதை குறித்து நாம் கவலை கொள்ளவே கூடாது. அதைத்தான் புனித பவுல் அழகாக இவ்வாறு குறிப்பிடுகின்றார். இன்றோ நாளையோ குறிப்பிட்ட நகரத்துக்கு போய் அங்கே ஓராண்டு தங்கி வணிகம் செய்வோம், பணம் ஈட்டுவோம் என சொல்கிறவர்களே, சற்று கேளுங்கள். நாளைக்கு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியாதே. நொடி பொழுதில் தோன்றி மறையும் புகை போன்றவர்கள் நீங்கள். அவ்வாறு சொல்லாமல் ஆண்டவருக்கு திருவுளமானால் நாங்கள் உயிரோடு இருப்போம், இன்னின்ன செய்வோம் என்று சொல்வதே முறை என்று யாக்கோபு தன்னுடைய திருமடலிலே அவர் தெளிவுபடுத்துகின்றார். நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் இவ்வாறு சொல்கின்றது. இன்று நடக்கப் போவதே தெரியாது, நாளை நடக்கப் போவதை அறிந்தவன் போல பெருமையாக பேசாதே என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே நமக்கு ஒரு ஞானம் தேவைப்படுகின்றது. அதைத்தான் திருப்பாடல் ஆசிரியர் தொண்ணூறாவது அதிகாரத்திலே சொல்லுகின்றார். எங்கள் வாழ்நாள்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும், அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். அன்புக்குரியவர்களே, நாளை என்பது நமக்கு நிச்சயம் இல்லை.
இன்று என்றால் இறைவன் பெயர் கூட இருக்கின்றவர். இன்று என்பது உண்மை. இன்றைய தினத்திலே நாம் வாழ முயற்சிப்போம். மூன்றாவதாக, தன்னை முன்னிலைப்படுத்தாதே. இந்த அறிவற்ற செல்வந்தன் என் களஞ்சியம், எனக்கான விளைச்சல், என் வாழ்வு என்று தன்னையே முன்னிலைப்படுத்துகின்றான். ஒன்றை மறந்து விட்டான். புனித அகுஸ்தினார் இவ்வாறு சொல்லுகின்றார், ஏழைகளின் வயிறு அவன் களஞ்சியங்களை காட்டிலும் மிகவும் பாதுகாப்பான சேமிப்பு கிடங்குகள் என்பதை அவன் உணரவில்லை. நாம் சம்பாதிக்கக்கூடியதை சேர்த்து வைப்பதற்கான இடங்களை தேடுகின்றோம். ஆனால் நாம் ஏழைகளுக்கு கொடுக்கும் பொழுது அது பாதுகாப்பானதாக மாறுகின்றது, நமக்கு விண்ணகத்தையும் பெற்றுக் கொடுக்கின்றது என்பதை மறந்து விடுகின்றோம். தம்மை முன்னிலைப்படுத்தாமல் இயலாதவர்களை, துன்பப்படுகின்றவர்களை, தேவையில் இருப்பவர்களை நாம் கண்டுகொள்ள வேண்டும். நான்காவதாக, பிறரையும் கடவுளையும் நினை என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, அழகான ஒரு சொல்லாடல் இருக்கின்றது. உன் உடலிலே உன் வலியை உணர்ந்தால் நீ உயிரோடு இருக்கின்றாய் என்ற அர்த்தம். அதே வேளையிலே அடுத்தவருடைய வாழ்விலே இருக்கக்கூடிய வலியை உணர்ந்தால் நீ மனிதராகிறாய் என்று சொல்கின்றார். ஆகவே நாம் அடுத்தவரை நினைக்கும் பொழுது நாம் மனிதராக மாறிவிடுகின்றோம். அதோடு நின்று விடாமல் அந்த அடுத்தவருக்கு உதவி செய்யும் பொழுது, நாம் கடவுளையுமே போற்றி புகழும் பொழுது நாம் மண்ணகத்திலே விண்ணகத்தை அனுபவிக்கக்கூடிய மனிதராக மாறுகின்றோம். அதைத்தான் புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமடலிலே இவ்வாறு குறிப்பிடுகின்றார். ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள், இவ்வாறு கிறிஸ்துவின் சட்டத்தை நிறைவேற்றுங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணுல நான் ஒன்னு ஒரு நியூஸ் கிளிப்பிங்ஸ் பார்த்தேன். பில்கேட்ஸ் பகிரங்கமாக அறிவிக்கின்றார், பணத்தால் எனக்கு ஒரு பயனும் இல்லை. அதைத்தான் அலெக்சாண்டரும் தான் மரிக்கும் பொழுது என்னுடைய சவப்பெட்டிலே என்னுடைய கைகள் வெளியே தொங்கவிட்டு அடக்கம் செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார். காரணம், இவ்வுலகை விட்டு போகும்போது நான் எதையும் எடுத்துச் செல்லவில்லை என்பதை உணர்த்துவதற்காக. அன்புக்குரியவர்களே, நாம் சம்பாதிக்கின்ற செல்வத்தால் நம்மை நம்மால் இன்னொரு வாழ்க்கைக்கு எடுத்து செல்லவே முடியாது. ஆகவே இருப்பவற்றை இல்லாதவர்களோடு பகிர்ந்து வாழும் பொழுது எல்லாம் நமக்கு நலமாக அமையும் என்ற சிந்தனையோடு வாழ்வோம். இறையாசி நம்மை வழிநடத்தட்டும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.